ஆன்மீக பதிவினை பார்த்து மகிழும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாங்கல்ய நோன்பு என்று சொல்லக்கூடிய திருவாதிரை நோன்பு எப்படி இருக்கணும், எந்த நாளில் இருக்கணும், அப்படி தாலி சரடு எப்போ மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க இந்த பதிவில். அதாவது இந்த திருவாதிரை நோன்பு அப்படிங்கிறது கணவன் நீண்ட ஆயுள்களோடு பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு எம்பெருமானாகிய சிவபெருமானிடம் நாம் பிரார்த்தனை செய்யக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நாள் தாங்க திருவாதிரை திருநாள். ஒவ்வொரு ஆண்டும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய பல விரத நாட்களில் குறிப்பாக பெண்கள் ரொம்ப ஆவலாக நினைத்து பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விரத நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரை திருநாள். கணவன் நல்லா ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் கணவனுடைய தொழில் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு திருநாள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவாதிரை நோன்பு. இந்த திருவாதிரை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி நடராஜருக்கு உகந்த திருவாதிரை திருவிழா ஜனவரி பதிமூணாம் தேதி அன்று சிறப்பிக்கப்படுகிறது. அன்று விரதமிருந்து வழிபடுவோருக்கு வேண்டுவரம் கிடைக்கும் என்பது நமது பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. திருவாதிரை திருநாள் நடராஜருக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த திருவாதிரை நோன்பு திருவாதிரை நட்சத்திரத்துடன் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் நம்ம உபவாசம் இருந்து மேற்கொள்ளும் விரதம் ஆகும். அதாவது இந்த நாளில் உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை மேற்கொண்டு இறை வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. சிவனுக்குரிய நட்சத்திரமான இந்த திருவாதிரை விரதம் நடராஜருக்கும் சிவனுக்கும் மிக உகந்த நட்சத்திரமாகவும் கருதப்படுகிறது. சிவபெருமானே ஆதிரையின் முதல்வன் என்றும் ஆதிரையன் எனவும் அழைப்பார்கள். ஏன்னா மார்கழியில் தில்லை, சிதம்பரம், ஆரூர் கோவில்களில் நடராஜ பெருமானுடைய தரிசனம் செய்ய தேவர்களும் வந்து அன்னைக்கு இறங்கி வருவார்கள் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லியிருக்கு. மார்கழி மாதம் அதிகாலை என்பதால் இக்காலத்துல வைகரையில் தரிசனம் செய்வது அப்படிங்கிறது உத்தமம். இந்த வைகரை பொழுதே தான் நாம் பிரம்ம முகூர்த்தம் என்று நம்ம பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்கார்கள். அதாவது பஞ்சபூதத்துல மிக முக்கியமான திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் ஆலயம். மார்கழி திருவாதிரை நாளில் சிதம்பரம் நடராஜர் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகளுடன் தரிசனமும் நடைபெறும். இந்த பஞ்சபூத தலத்தில் பூமியின் ஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த சிதம்பரத்தில் நடராஜரின் தரிசனத்தை பெறுவது மிக முக்கியமான ஒன்றாகும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த திருவாதிரை விரதத்தால் அதிக நன்மை கிடைக்கும் என்று நமக்கு பெரியவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாருகா வனத்தில் வசித்து வந்த முனிவர்கள் சிவனை நிதித்து வேள்வி ஏற்படுத்தியிருக்காங்க. சிவபெருமான் பிச்சைக்காரனை போல வேடமிட்டு முனிவர்களின் இல்லத்திற்கு சென்று இருக்கிறார். இப்போ முனிவர்கள் தம்மை மறந்து சிவபெருமான் செல்லலாயுதனால் வெகுண்டெழுந்த முனிவர்கள் வேள்வி தீயில மதயானை, முயக்கண், உடுக்கை மான் தீப்பிழம்பை தோற்றுவித்து சிவபெருமான் மீது ஏவினார்கள். ஆனால் சிவபெருமான் மதயானையை கொன்று அதன் தோலை அணிந்து கொண்டார். பிறரை தானே தரித்து கொண்டு முயலகனின் வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி நடனமாடியபடி உண்மையை உணர்த்தி இருந்தார். இதுதாங்க ஆருத்ரா தரிசனம்.
இந்த ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை நட்சத்திரம் என்றைக்கு தொடங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று இருபத்தி நாலு காலையில். எப்போ முடியும் இந்த நாள் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரம் முடியும் நாள் ஜனவரி பதிமூணு திங்கட்கிழமை காலை பத்து முப்பத்தி எட்டு மணி வரை. பொதுவாக திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னாலே ஜனவரி பன்னெண்டாம் தேதி இருந்தால் கூட நம்ம திங்கட்கிழமையில தான் கொண்டாடணும். ஏன்னா அன்னைக்கு அதிகாலையில தான் ஆருத்ரா அபிஷேகம் மகா தீபாராதனை நடக்கும். அதை நம்ம பார்த்து விட்டு விரதத்தை தொடர்ந்து கொள்ளலாம். மாங்கல்ய சரடு மாற்றணும் அப்படின்னா எப்போ மாற்றிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஆறு டு நாலு டு ஆறு என்று சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற அந்த வேலையில் வந்து நம்ம மாங்கல்ய சரடை புதுப்பித்து கொண்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற அந்த வேலையில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அந்த நேரத்தில் மாற்றி கொண்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். அந்த நேரத்தில் எங்களால் மாற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மறு பிறகு வர பத்து மணி முதல் பத்து இருபது வரை உள்ள அந்த நேரத்தில் தாலி சரடை புதுப்பித்து கொள்ளலாம். இந்த புதுப்பித்த தாலி சரடை கணவன் கையினால் மாற்றிக்கொள்வது என்பது ரொம்பவும் விசேஷமான பலனை கொடுக்கும். கணவன் வெளிநாட்டில் இருக்கார், வெளியூரில் இருக்கார் அப்படின்னா வீட்டில் இருக்க பெரியவங்க கையால் மாற்றி கொள்ளலாம். இல்லை அப்படின்னா நீங்களாவே உங்களை உங்கள் நீங்களாவே போட்டுக்கொள்ளலாம். காலையில் நாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது பகல் உணவு அப்படிங்கிறத நம்ம சுத்தமாக தவிர்த்து விடுவது ரொம்ப இந்த விரதத்துக்குரிய சிறப்பு. ஆனால் சிலர் உடல்நிலை சம்பந்தமாக ஏதாவது எளிமையான உணவு எடுத்துக்கொள்ளலாம், எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். உடல்நிலை நல்லா இருக்கவங்க இளநீர், பால் என்று இது ஆகாரங்களை, நீரார் ஆகாரங்களை எடுத்துக்கிட்டு நம்மளுடைய விரதத்தை தொடர்ந்து கொண்டு வரலாம். இந்த விரதத்தில் என்ன பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒரு காய் கொண்டு கூட்டு செய்து களி செய்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைத்து படைக்கலாம். இப்படி நெய்வேத்தியம் வைத்து படைக்கும் முன்பு இறைவனிடம் நாம் என்ன வந்து வேண்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணி என் கணவருக்கு தீர்க்க ஆயுள் பெறணும், தொழிலில் சிறக்கணும், உயர்வு பெறணும், எங்களுடைய குடும்பம் மனமகிழ்ச்சியாக இருக்கணும், குடும்பத்தில் நல்ல நிகழ்வு நடைபெறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ஆண்டு எங்களுக்கு ஆரோக்கியமான ஆண்டா ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்னா இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை தொடங்கலாம். இந்த விர விரதம் நிறைவடையும் பொழுது கணவனுக்கு உணவு கொடுத்த பிறகு மற்றவர்களும் சாப்பிடலாம், நீங்களும் சாப்பிடலாம். பிறகு கணவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளலாம். இப்படி இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் கடைபிடித்தால் அவங்க குடும்பத்திற்கும் நல்ல வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் அருளையும் பெற்றுத்தரும். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களை ஆதரவை கொடுங்க. இதை ச ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. உங்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.